அன்புறவுகளுக்கு வணக்கம். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட 2024 தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகள் இருக்குது. இந்த 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று இருக்குது. நாம் தமிழர் கட்சி நன்றாக பர்ஃபார்மன்ஸ் செய்த தொகுதிகள் என்னென்ன அப்படின்றதான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சிவகங்கை. சிவகங்கையில் எழிலரசி அவர்கள் போட்டியிட்டார். சிவகங்கை சீமான் அவர்களுடைய சொந்த தொகுதி, அதாவது அவர் பிறந்த ஊர் சிவகங்கை தொகுதிக்கு உட்பட்டு தான் வருது. அங்கே போட்டியிட்டவங்க எழிலரசி 1,63,412 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் 15.51. நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகளை வாங்கினது சிவகங்கை தொகுதி தான். அதற்கு அடுத்ததாக நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தில் போட்டியிட்டது கார்த்திகா 1,31,294 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. 13.49%. அதுக்கப்புறமாக தென்காசி இசை மதிவாணன் அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறையும் அவர் தான் போட்டியிட்டார். 1,30,335 வாக்குகளை வாங்கியிருக்கிறார். 12.54%. அதுக்கப்புறமாக வந்து தூத்துக்குடி ரெவினா ரூத் ஜோன் அவர்கள் போட்டியிட்டார். கனிமொழி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. ஸோ தூத்துக்குடியில் 1,20,300 வாக்குகளை பெற்றிருக்காங்க. 12.29%. அதுக்கப்புறமாக தஞ்சாவூர் இமாயனூர் கபீர் அவர்கள் போட்டியிட்டார். 1,20,293 வாக்குகள், 11.69%. அதுக்கப்புறமாக மயிலாடுதுறை Kaliammal அக்கா 1,27,642 வாக்கு சதவீதம் 11.73%. அதுக்கப்புறமாக பெரம்பலூர் தேன்மொழி, ஆசிரியர் தேன்மொழி 1,13,092, 10.02%. திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் 1,07,452 வாக்கு சதவீதம் 10.18%. அதுக்கப்புறமாக வடசென்னை அமுதினி அவர்கள் மருத்துவர் 95,954 வாக்கு சதவீதம் 10.63. கிருஷ்ணகிரியில் வித்யா வீரப்பன் அவர்கள் 1,07,083, 9.18%. கிருஷ்ணகிரி போன தடவை விட இந்த வாட்டி நன்றாகவே பர்ஃபார்மன்ஸ் வந்து நாம் தமிழர் கட்சி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த 10 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி நல்ல வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க, நல்ல வாக்கு சதவீதத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதாவது 10% 10%க்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி. மற்ற இடங்களெல்லாம் ஆவரேஜான ஓட்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. கடந்த முறை 2019 17 லட்சம் வாக்குகளை வாங்கினாங்க, 3.7%. இந்த முறை 35 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க, 8% கடந்திருக்கிறாங்க. மாநில கட்சி அப்படின்ற அங்கீகாரத்தை பெற போகிறாங்க. இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி 2019, 2021 தேர்தல்களில் சந்தித்த விவசாயி சின்னம் இல்லை. இந்த வாட்டி வந்து மைக் சின்னத்தில் போட்டிட்டாங்க. ஸோ ஒரு 15 நாளைக்கு உள்ள அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து அவங்க வாங்கின வாக்கு சதவீதத்தையும் வாக்குகளையும் ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலோடு தான் நான் ஒப்பிட்டு பேசுகிறேன். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் மக்கள் வாக்களிப்பாங்க. ஸோ அதன் வைத்து பார்த்தா கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பெற்ற வாக்கை விட இந்த வாட்டி நம்ம நாம் தமிழர் கட்சி இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இந்த 10 தொகுதி மிக முக்கியமான தொகுதி. இங்கு நிறைய களப்பணி ஆற்ற வேண்டிய இது இருக்குது. 15, 25 மேலைக்கு கொண்டு போனால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இந்த 10 தொகுதிகளுக்கு உட்பட்ட 6 6 சட்டமன்ற தொகுதி வரும். அப்படின்னா 60 சட்டமன்ற தொகுதிகள். 60 சட்டமன்ற தொகுதிகள் நாம் தமிழர் கட்சிக்கு நன்றாகவே இருக்கிறது. அந்த 60 சட்டமன்ற தொகுதிகளில் இன்னும் 2 ஆண்டுகள் இருக்குது 2026க்கு. அப்படின்னும் போது இப்பயே அங்கே ஒரு வேட்பாளரை சூஸ் பண்ணி அவங்கள அங்கே ஒர்க் பண்ண வச்சாங்க அப்படின்னா 2026இல் ஒரு நல்ல ஃபைட்டை வந்து நாம் தமிழர் கட்சி இந்த 60 தொகுதிகளில் கொடுக்க முடியும். சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தில் கோவை கார்த்திகா அவர்கள் வெளியூர்லேருந்து வந்திருந்தாலும் கூட அங்கே நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டெல்டா மாவட்டத்தில், அதுக்கப்புறமாக தென் மாவட்டத்தினுடைய ஒரு சில பகுதிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்குது. முக்கியமாக தூத்துக்குடி, தென்காசி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களில் நன்றாகவே இருக்குது. வட மாவட்டத்தில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியதாக இருக்குது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமாக மத்திய சென்னையில் கடந்த முறையே ரொம்ப கம்மி, இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்கிறாங்க. விருதுநகரில் போன வாட்டி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, 60,000 ஓட்டு. இந்த முறை அது வந்து குறைஞ்சிருக்கு, டிப்பாக இருக்காங்க. அது என்னென்னு அவங்க வந்து பார்க்கணும். ஸோ இதுதான் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் டாப் 10 தொகுதிகளாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.